செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் தலைமையில் நடைபெற்ற சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் இருபதாம் ஆண்டு நிறைவு விழா குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல், மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்ட செய்திகள் இடம்பெறுகின்றன. முதலில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் இருபதாம் ஆண்டு நிறைவு விழா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் தலைமையில் நடைபெற்றது. அது பற்றிய எமது மதுரை மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டு நீதிமன்றத்தின் இருபதாவது ஆண்டை கடந்த நிலையில் இருபதாம் ஆண்டு நிறைவு விழா மதுரை தமுக்கம் மைதானத்தில் சிறப்பாக நடைபெற்றது. மதுரை மாவட்டத்தில் இயங்கும் மாநில உயர்நீதிமன்ற கிளையாகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை அமர்வாகவும் விளங்கி வருகிறது. தமிழக தென் மாவட்ட மக்களின் நீண்ட போராட்டத்திற்கு பின் மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நீதிபதி ஜஸ்வந்த் சிங் கமிஷனை அமைத்தது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மதுரையில் நிரந்தர கிளையமைக்க கமிஷன் பரிந்துரைத்த பின்னரும் ஏற்பட்ட கால தாமதத்தை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இரண்டில் பதவியேற்ற தலைமை நீதிபதி திரு சுபாஷன் ரெட்டியின் உறுதியான முயற்சியாலும் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு நீதிமன்ற கட்டிடங்களும் உருவாயின. தொடர்ந்து குடியரசுத் தலைவரின் அறிவிக்கைக்கு பிறகு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜூலை இருபத்தி நான்காம் தேதியில் நிர்ணயிக்கப்பட்ட பனிரெண்டு நீதிபதிகளுடன் மதுரை கிளை பதிமூன்று தென் மாவட்டங்களுக்கு தனது நீதி பரிபாலனத்தை தொடங்கியது. நீதி முறைமைகள் மற்றும் நீதி பரிபாலனங்களை உள்ளடக்கிய மாவட்டங்களாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, தேனி, தென்காசி மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களின் நீதி முறைமைகளை கண்காணிக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நிர்வாக கட்டமைப்பு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சதுர மீட்டர் கீழ் பரப்பளவிலும் மன்றத்திற்காக இரண்டு அடுக்கு கட்டுமானமாக ஏழு புள்ளி இருபது மீட்டர் உயர கூரை தளத்துடனும் அமைக்கப்பட்டுள்ளது. மற்ற அலுவலக செயல்பாட்டுக்காக நான்கு அடுக்கு கட்டுமானமாக மூன்று புள்ளி அறுபது மீட்டர் உயர தளத்துடன் அமைந்துள்ளது. மொத்த கீழ் பரப்பளவு பதினைந்தாயிரத்தி இருநூற்றி ஒன்பது சதுர மீட்டர் அளவுடன் பனிரெண்டு அறை எண்ணிக்கையில் மன்றங்கள் மற்றும் நீதிபதி அறைகள், பார்வையாளர்கள் அறைகளுடன் கூடியவைகளாக சிறப்புற அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக மக்கள் நீதிமன்றத்தை எளிதில் அணுகும் விதமாக உச்ச நீதிமன்றம் மற்றும் தில்லி உயர்நீதிமன்றங்களை மாதிரியாக கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ள சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வரலாற்று சிறப்புமிக்க பல தீர்ப்புகளை வழங்கி தற்போது இருபது ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நிலையில் இருபதாம் ஆண்டு நிறைவு விழா மதுரை தமுக்கம் மைதானத்தில் உள்ள உள் அரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமை வகிக்க நடைபெற்ற இவ்விழாவில் நீதிபதிகள் பி ஆர் கவாய், திரு சூரியகாந்த், திரு எம் எம் சுந்தரேஷ், திரு கே வி விஸ்வநாதன், திரு ஆர் மகாதேவன் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி திரு கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட நீதிபதிகள் விழாவில் பங்கேற்றனர். விழாவை குத்துவிளக்கு ஏற்றி நீதிபதிகள் துவக்கி வைக்க சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அமைக்கப்பட்ட நினைவு தூணை காணொலி காட்சி மூலம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் நூறு இ சேவை மையங்களை நிறுவுவதற்கான பணிகளையும் நீதிபதிகள் தொடங்கி வைத்தனர். விழாவில் பேசிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் காலை வணக்கம் என தமிழில் தனது உரையை தொடங்கினார். மேலும் தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் மதுரை நகரை பெருமையாக குறிப்பிட்ட அவர் ஔவையாரின் ஆத்திச்சூடியையும் அவர் மேற்கோள் காட்டி பேசினார்.
மேலும் நான் தொழில்நுட்பத்தின் மீது நம்பிக்கை கொண்டவன் என்ற அவர், தொழில்நுட்பத்தை நம்பியிருப்பதால் ஏற்படும் தீய விளைவுகளை நேற்றுத்தான் பார்த்தோம் என்ற அவர், விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன, இருப்பினும் மதுரை மக்களின் அன்புதான் இன்று இங்கு என்னை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்றும் நினைக்கிறேன் என்றும் அவர் கூறினார். கடந்த ஆண்டு என்னுடைய மதுரை பயணத்தை நினைத்து பார்க்கையில் தமிழ் புலவர் ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடியின் முதல் மூன்று பத்திகள் என் நினைவுக்கு வருகின்றன என்ற அவர், நல்ல செயல்களை செய்ய ஆசைப்பட வேண்டும், கோபத்தை குறைக்க வேண்டும் அல்லது கட்டுப்படுத்த வேண்டும், மேலும் உங்களால் முடிந்தவரை பிறருக்கு உதவ வேண்டும் என்பதுதான் அவை என்றும் அவர் கூறினார். மேலும் இது நீதிக்கான வேட்கையின் அடையாளமாக இருக்கிறது என்ற அவர், முதல் எண்ணம் நீதியின் உணர்வை தருகிறது என்றும், இரண்டாவதாக ஔவையார் கோபத்தை கட்டுப்படுத்த சொல்லும் போது நீதியை வழங்குவதற்கு உணர்ச்சி சமநிலை உணர்வை வேண்டும் என்று என்பதை தெளிவுபடுத்துகிறது என்றும், மூன்றாவதாக பிறருக்கு உதவுங்கள் என்பது இரக்க குணத்தை போதிக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த முறை என்னுடைய மதுரை பயணத்தில் நான் சந்தித்த மக்கள் அனைவரும் மேற்குறிப்பிட்டதை அவர்கள் வாழ்வியல் பின்பற்றி தமிழ் கலாச்சாரத்தின் மண் மதிப்பை உணர்த்தினார்கள் என்ற அவர், மதுரை தூங்கா நகரம் என்று அழைக்கப்படுகிறது. உண்மையில் இங்கு சந்தை எப்போது மக்களுக்காக திறந்திருக்கிறது. மதுரைக்கு வரும் மக்களுக்கு ஏராளமான வாய்ப்புகளை இந்நகரம் வழங்குகிறது. மதுரையின் வரவேற்பும் விருந்தோம்பலும் தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிறது என்றும் அவர் தனது பேச்சில் குறிப்பிட்டார். மேலும் நீதித்துறை என்று வரும்போது மக்கள் நீதிமன்றத்தை அணுகுவதில் இரண்டு பெரிய தடைகளை எதிர்கொள்கின்றனர் என்று கூறிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, ஒன்று மொழி பிரச்சினை, இரண்டாவது தூரம். ஆனால் இது இரண்டையும் மதுரை தகர்த்திருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். இதுவரை உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புகள் சுமார் இரண்டாயிரம் தமிழில் மொழி பெயர்க்கப்பட்டிருக்கின்றன என்றும், பிராந்திய மொழியில் தீர்ப்புகள் வரும்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகளாகிய நாங்கள் சாமானிய மக்களிடம் நேரடியாக சென்று சேர்கிறோம் என்றும் பெருமையுடன் அவர் தெரிவித்தார். விழாவில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நிர்வாக நீதிபதி திரு ஆர் சுரேஷ்குமார், நீதிபதிகள் திரு சுந்தரம், திரு ஆர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட நீதிபதிகள், மத்திய மாநில அரசுகளின் தலைமை வழக்கறிஞர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள், சட்ட மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சர்வதேச கணித ஒலிம்பியாடில் இந்தியா நான்காம் இடம் பெற்றுள்ளது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்த வெற்றி மேலும் பல இளைஞர்களுக்கு ஊக்கமளிக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். குரு பூர்ணிமா இன்று கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள செய்தியில் ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டு மக்களுக்கு குரு பூர்ணிமா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பதிவிட்டுள்ளார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் விடுத்துள்ள செய்தியில் தாய், தந்தை, குரு, தெய்வம் இந்த வரிசையில் குரு பௌர்ணமி ஆகிய இன்று இவர்களுக்கு என் வணக்கங்கள் என தமிழில் பதிவிட்டுள்ளார். பிரதம மந்திரி மைக்ரோ ஃபுட் ப்ராசஸிங் என்டர்பிரைசஸ் திட்டத்தின் கீழ் நிதி உதவி பெற்று திருப்பூர் மாவட்டத்தில் பயனாளிகள் சிறு தொழில்கள் தொடங்கி வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். இதுகுறித்த எமது செய்தியாளரின் தொகுப்பு.
உள்ளூர் உற்பத்தி மற்றும் உள்ளூர் சந்தை என உள்ளூர் பொருட்களுக்காக உரக்க குரல் எழுப்பும் மத்திய அரசின் சிறப்பான திட்டங்களில் உணவு சார்ந்த சிறு குறு தொழில்களுக்கு நிதி ஆதரவு அளிக்கும் வகையில் பாரத பிரதமர் உணவு பதப்படுத்தும் சிறு நிறுவனங்களுக்கான கடன் திட்டம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் உணவு பதப்படுத்தும் சிறு நிறுவனங்களுக்கான நிதி உதவி தொழில்நுட்ப உதவி, பயிற்சி மற்றும் ஆதரவு வழங்குவதன் மூலம் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை மேம்படுத்துவதே இதன் நோக்கமாகும். இத்திட்டம் வேளாண் உற்பத்தி பொருட்கள், தானிய அடிப்படையிலான தயாரிப்பு அல்லது உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களை பதப்படுத்தி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றி சந்தைப்படுத்தும் சிறு குறு தொழில்களுக்கு நிதி ஆதரவை வழங்குகிறது. மேலும் கள அளவிலான ஆதரவிற்காக வளர்ச்சி நிறுவனங்கள் மூலம் முழு திட்ட அறிக்கை தயாரிப்பது, வங்கிக் கடனை பெறுவது, தேவையான பதிவு மற்றும் உணவு தரச்சான்று, உத்யோக் ஆதார் மற்றும் ஜிஎஸ்டி ஆகியவற்றின் உணவு தரங்கள் உள்ளிட்ட உரிமங்களை பெறுவதற்கான ஆலோசனை மற்றும் உதவிகளையும் இத்திட்டத்தின் கீழ் இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்து பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் தற்போதைய நிதியாண்டில் பாரத பிரதமர் உணவு பதப்படுத்தும் சிறு நிறுவனங்களுக்கான கடன் திட்டத்தில் நூற்றி தொன்னூற்றி மூன்று நபர்கள் அல்லது சிறு நிறுவனங்களுக்கு ரூபாய் நாலு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் இருநூற்றி நாற்பத்தி மூன்று பயனாளிகள் இதுவரை இத்திட்டத்தின் கீழ் பயனடைந்துள்ளனர்.
நாங்கள் வந்து இந்த ஊரில் ஒரு சின்ன கிராமத்தில் கடலை மிட்டாய், கடலை பருப்பி அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் ஃபஸ்ட்டு எங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் லோவாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அதனால் எங்கள் வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்காக நாமளே ஏதாச்சும் ஒரு சுய தொழில் செய்யலான்ற ஆரம்பிச்சது தான் இது. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு குடிசை வச்சு தான் இதை செஞ்சிட்ருந்தோம். குடிசையில் வந்து நானும் அப்பா அம்மாவே எல்லாமே வேலை செஞ்சோம். அப்போ ஒரு ரெண்டு பேர் வச்சு தான் வேலை செஞ்சோம். அப்புறமா தான் இப்போ ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி தான் எங்களுக்கு அந்த பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம் பற்றி தெரிஞ்சிச்சு. அவங்க மூலிமா நாங்கள் லோ ஒரு இருபது லட்ச ரூபா லோன் வாங்கி இந்த மிஷினரிலாம் வாங்கி போட்டு இப்போ இந்த ஊர்லேயே நாங்களுக்கு ஒரு நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு வேலை கொடுக்குறோம். அவ்வளோ அந்த அளவுக்கு இந்த இந்த தொழிலாலே எங்கள் வாழ்வாதாரம் முன்னேறுது.
இத்திட்டம் சிறு தொழில்களை ஊக்குவிப்பதால் தங்களது வருமானம் உறுதி செய்யப்படுவதாக பணியாளர்கள் தெரிவித்தனர்.
நான் இதே ஊர் தான், இங்கே தான் வீட்டில் இருந்தோம் நாங்கள். இங்கே ஃபஸ்ட்டில் தொழில் ஆரம்பிச்சதுலேருந்து நான் இங்கே தான் வேலைக்கு வரேன். இதனால் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மாத சம்பளம் வருது, பசங்களை படிக்க வைக்கிறேன், வீட்டு செலவு பார்த்துக்குறேன், எல்லாம் பார்த்துக்குறோம்.
பாரத பிரதமரின் உணவு பதப்படுத்தும் சிறு குறு நிறுவனங்களுக்கான திட்டம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பலரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகிறது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.